டிஸ்பிளேல ஒரு பொம்மையை பார்க்குற நம்ம ஹீரோயின் பொம்மையை பார்க்கறதுக்காக கடைக்குள்ளே போகிறா. பொம்மையே பார்த்தவ கடைக்காரர் வர்றதை பார்க்கல. அவர் சத்தம் கேட்டு பயந்தவ தான் டிஸ்பிளேல அந்த பொம்மையை பார்த்ததாகவும் அதை பார்க்க தான் உள்ளே வந்ததாகவும் சொல்கிறான். அதனால என்ன என்ன அங்கே பாருங்கன்னு எடுத்து தராரு. இதே மாதிரி ஒரு பொம்மையை 4 வயசுல தான் பர்த்டேக்கு தான் அம்மா தந்ததாகவும் இந்த பொம்மை அந்த பொம்மை மாதிரியே இருக்குன்னு சொல்கிறா. அதுக்கு கடைக்காரர், நாங்கள் இதை 100 வருஷமாக வச்சுருக்கோம், இது அந்த பொம்மை இல்லை, இது வெறும் 200 ரூபா தான், சேல்ஸுக்கு தான் வச்சுருக்கோம், வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாரு. 200 ரூபாயான்னு கேட்டு பயந்தவ, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், காசுக்கு வேண்டான்னு சொல்கிறா. தனக்கு ஒரு தங்கச்சி இருந்ததாகவும் அவள் விளையாடுற வரைக்கும் இருந்தது, அதனால தான் விற்கல, இப்போ நீங்கள் இதை வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, அப்போ இது எனக்கு ஃப்ரீயா அப்படின்னு கேட்டவ, சரி ஃப்ரீனா வச்சுக்கிறேன் அப்படிங்கிறா. போகும்போது அவர் சொல்கிறாரு, அதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவளும் சரின்னு சொல்லிட்டு போகிறா. ஆனால் இவர் நின்று எதையோ யோசிக்கிறாரு. காருக்கு போன நம்ம ஹீரோயின் பொம்மையை ஹாய் சேரிட்டின்னு கூப்பிடுறா. எதையோ கவனிச்சவ, ஏய் நீ ஏன் பொம்மை மாதிரியே இருக்க, என் பொம்மைக்கு இருந்த மாதிரி உன் சின்னிலையும் அதே தடம், அதே கோடு, எப்படி? எதையோ யோசிச்சு, இல்லை இல்லை நீ ஏன் பொம்மை இல்லை, 100 வருஷமா இருக்கியா, 100 வருஷம், இது வெறும் என்னோட கற்பனை தான், நீ ஏன் பொம்மை இல்லை இப்படி சொல்லி வீட்டுக்கு கிளம்புறா. வீட்டுக்கு போய் தன்னோட நாய் ஆபியை கொஞ்சிக்கிட்டே பொம்மையை புக் ஷெல்ஃபில் வைக்கிறா. இனிமே நீ இங்கே தான் இருப்ப, இதுதான் உன் வீடு, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிச்சனுக்கு போகிறத இந்த பொம்மை பார்த்துக்கிட்டே இருக்கு. மறுநாள் காலையில் அலாரம் ஆஃப் பண்ணிட்டு மொதல் வேலையாக சேரிட்டிக்கு தான் குட் மார்னிங் சொல்கிறேன். அவள் அவளோட வேலையை முடிச்சுட்டு பெட்டில் வந்து படுக்கும்போது திரும்பி பார்த்தா அங்கே சேரிட்டி சரிஞ்சு கிடக்கு. ஹேய், நீ எப்படி சரிஞ்ச? நான் நிற்க வச்சுட்டு தானே போனேன், இது எப்படி சரிய முடியும்? ஓ, ஒரு வேளை ஆபி தான் தள்ளி விட்டுருப்பான் அப்படின்னு தன் நாய் தள்ளினதா நினச்சி அவள் அவள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். ஃபோன் கால் வருது. பார்த்தா அவங்க அம்மா தான். ஆ ஆமாம்மா, இந்த ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டே ஹாலுக்கு வந்தால் அப்போ தான் அவளுக்கு ஞாபகம் வருது. ஆ அம்மா, உனக்கு ஞாபகம் இருக்கா, 4 வயசில் நீ எனக்கு ஒரு பொம்மை வாங்கி கிஃப்ட் பண்ணல, அதே மாதிரி ஒரு பொம்மையை நான் கடையில் பார்த்தேம்மா. ஏய் என்ன காசு கொடுத்தா வாங்கினேன் அப்படின்னு அவங்க அம்மா கேட்கவும், இல்லைம்மா ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க, ஆனால் அது சும்மா சும்மா சரிஞ்சிக்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொன்னாங்களோ அதுக்கு இவ, ஆ புரியுது புரியுது, ஆபி தான் தட்டி விட்டுருப்பா, எனக்கும் தெரியுமா, சரிம்மா நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு பொம்மையை சரி பண்ணிட்டு அவள் போய் படுக்கிறா. அவள் நாய் ஆபியும் பெட்டில் தான் படுத்திருக்கு, இவளும் போய் படுக்கிறா. ஆனால் பாவம் இவளுக்கு தூக்கமே வரல. என்னமோ பண்ணுது இந்த பொம்மையும் அவளையே பார்க்குது, அவளையே பார்க்குது. அவளால் தூங்கவே முடியல. அவள் பெட்ஷீட்டை யாரோ இழுக்கிறாங்க, அவள் இழுத்து போத்துறா. அப்படியே விடியுது. அந்த பொம்மை அவளையே பார்க்குது. அலாரம் இப்பவும் அடிக்குது. ஆனால் அது ஆஃப் பண்ணுறது அவளை மாதிரியே தெரியலை.